Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, இதுதான் இறுதியான வாக்கு. இந்த இறுதியான வாக்கை உன் செவிகள் ஒருமுறை கேட்காதா என்று நான் ஆசைப்பட்டேன். என் குழந்தை என் சொல்லை கேட்டு இப்பொழுதாவது என் வாக்கை கேட்க வந்தாய் என்று மன நிம்மதி அடைகிறேன். நான் எதற்காக இது இறுதி வாக்கு என்று சொன்னேன்? குழம்புகிறாயா? நான் உன்னை தேடி ஒவ்வொரு சந்தோஷத்திலும் ஓடி வருவேன். என் குழந்தைக்கு ஏதேனும் ஆபத்து வந்தாலும் அதை சொல்லிவிட வேண்டும் என்று ஓடோடி வருவேன். ஆனால் நீயோ கேட்க மாட்டாய். பார்த்தாலும் கேட்க நேரமில்லை என்று கடந்து செல்கிறாய். என் மனம் அப்பொழுது தீராத வலியை பெறுகிறது. அந்த வலியை அனுபவிக்கும் பொழுது இனி உனக்கு வாக்கு கொடுக்க கூடாது என்று நினைக்கிறேன். ஆனாலும் அடுத்த நிமிடம் உனக்கு நடக்கப் போவதை உன்னிடம் சொல்லி தீர வேண்டும் என்று திரும்பவும் ஓடி வருவேன். ஆனால் நீ திரும்பவும் கேட்க மாட்டாய். என் மனம் வேதனை அடைந்து அடைந்து என்னால் வேதனையை பொறுக்க முடியாமல் தான் இப்பொழுது இறுதி வாக்காக உன்னிடம் நான் எடுத்து வந்துள்ளேன். இதையாவது நீ கேட்பாயா என்று வருத்தத்தில் வந்தேன். ஆனால் நீ வந்துவிட்டாய். எனக்கு அது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. என் இறுதி வாக்காவது என் குழந்தை கேட்கிறாயே என்று மனம் நிம்மதி அடைகிறேன். எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய பயம் இல்லாமல் இருந்து வருகிறாய். அதனால்தான் 2 நிமிடம் எனக்காக கூட ஒதுக்காமல் உன் வேலையை பெரிதாக நினைத்து தாண்டி செல்கிறாயே ஒழிய உன்னை தேடி வரும் அப்பாவை நீ பெரிதாக நினைப்பதில்லை. அது எனக்கு வருத்தத்தை கொடுக்கிறது. உன் கவலைகளையும் கஷ்டங்களையும் தீர்க்காமல் நான் ஓய்வெடுப்பதில்லை என்று உன்னிடம் சத்தியம் செய்து கொடுத்துள்ளேன் அல்லவா? அதையெல்லாம் மறந்து விட்டாயா? உன் கவலைகள் உனக்கு பெரிதாக இருக்கலாம். ஆனால் உன் கவலையை என் பொறுப்பாக எடுத்துக்கொண்டு உன்னை தேடி வரும் என்னை நீ அவமதிப்பது எனக்கு வலிகளை கொடுக்கிறது. அதனால்தான் இதை இறுதி வாக்காக உனக்கு நான் கொண்டு வந்துள்ளேன். இதற்கு மேல் என் வாக்கு நான் உனக்கு தரமாட்டேன். ஏன் என்னை எப்பொழுது மதித்து சாயப்பா எனக்கு வாக்கு கொடுங்கள் என்று கேட்கிறாயோ அப்பொழுது நான் உனக்கு கொடுப்பேன். ஆனால் அதுவரை உன்னை விட்டு வேடிக்கை பார்ப்பேன் என்று நினைக்காதே.
நீ கடமைகளை நான் செய்து கொண்டு தான் இருப்பேன். ஆனால் மறைமுகமாக என் வாக்கை நீ கேட்க தயாராக இருப்பாயா? இல்லை கேட்காமல் எப்பொழுது போல் தவிர்த்து விட்டு செல்வாயா? மன வருத்தத்தில் இருக்கும் உன் சாயப்பாவிற்கு பதில் கூறுவாயா? தீய சக்திகள் என்னை பார்த்து நகைக்கும், என்னை பார்த்து ஏளனம் செய்யும். உன் பிள்ளை உன்னை மதிக்காமல் செல்கிறாள், நீ அவளுக்காக என்னிடம் போராடுகிறாயா என்று கேட்காதா? என்னை பார்த்து உன் அப்பாவின் மனம் வலிக்காதா? உன் அப்பாவை பற்றி யோசித்தாய் என்றால் என்னுடைய வாக்கை பார்த்தால் 2 நிமிடம் கேட்டுவிடு, நல்ல நிலைக்கு தான் வருவாய். நம்பிக்கையோடு இருந்தால் என் வாக்கை தவறவிடாமல் எப்பொழுதும் போல் கேள், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.